செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செகலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாய் எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்மை உனக்கெனில் எனக்கும் தானே. செழித்தோங்கும் செந்தமிழே உனக்கு இந்த சிபிச்சோழனின் முதல் வணக்கம். உயர்ந்த ஒழுக்கத்தையும் உன்னத கல்வியையும் கற்றுத்தரும் ஆசிரிய பெருமக்களே உங்களுக்கும் என் வணக்கம். இந்தியாவின் எதிர்கால தூண்களான மாணவ நண்பர்களே உங்களுக்கும் என் வணக்கம். இதோ என் பேச்சு துவக்கம். குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. ஒரு நாடு முன்னேற வேண்டுமென்றால் அதில் உள்ள ஒவ்வொருவரும் முன்னேற வேண்டும். தனி மனித முன்னேற்றம் வேண்டுமென்றால் அனைவருக்கும் தரமான கல்வி அல்லவா அவசியம். அந்த கல்வியை நாம் கரங்களுள் கொண்டு வந்து சேர்த்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள். 9 ஆண்டுகளாக முதலமைச்சராக இருந்து மாநிலம் முழுவதும் பல்வேறு நலத்திட்ட பணிகளை செயலாற்றுவதற்காக பல பயணங்களை மேற்கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்போது ஒரு பெரியவர் பெருந்தலைவர் அவர்களிடம், ஐயா, எங்கள் ஊர் சுடுகாட்டிற்கு பாதை அமைத்து தாருங்கள் என்று கேட்டார். அதற்கு பெருந்தலைவர் அவர்களோ, ஐயா, நான் வாழ்பவர்களுக்கு வழி தேடி கொண்டிருக்கிறேன், நீங்களோ இறந்தவர்களுக்கு வழி கேட்கிறீர்களே என வேடிக்கையாக பதில் சொன்னார். இந்த பதிலோடு அவர் இருந்திருந்தால் பெருந்தலைவர் அவர்களை ஒரு சராசரி அரசியல்வாதி என்று கூறியிருப்போம். ஆனால் அவர் சொன்னபடியே வழி செய்தார். நமக்கெல்லாம் புதியதொரு ஒளி செய்தார். கண்ணுடையவர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையவர் என்பவர் கல்லாதவர் என்கின்றது திருக்குறள். கல்லாதவர்களாய் முகத்தில் இரண்டு புண்கள் உடையவர்களாய் இருந்த மாணவர் சமுதாயத்திற்கு கல்விக்கண் தந்து மீட்பு தந்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள். ஊர்தோறும் பள்ளிகள் திறந்து அதில் ஓராசிரியர் ஈராசிரியர் நியமனம் செய்து அதில் இலவச பள்ளி சீருடைகள் கொடுத்து இப்பொழுது வாருங்கள் பள்ளிக்கு படிக்க என்று அழைத்தார். எதிர்பார்த்த முழு வெற்றி கிடைக்கும் முன்பே எதிர்பாராத சவால் அவர் முன்னே வந்து நின்றது. அது என்ன தெரியுமா? படிப்பெல்லாம் தருகிறீர்கள், சரி, வயிற்று பசியுடன் வரும் எங்கள் குழந்தைகளுக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டனர் ஒரு குழந்தையின் பெற்றோர். அதற்கு பெருந்தலைவர் அவர்களோ, உங்கள் குழந்தையின் அறிவு பசிக்கு கல்வியும் வயிற்று பசிக்கு மதிய உணவும் தருகிறேன், உங்கள் குழந்தையை பள்ளிக்கு அனுப்புங்கள் என்று கூறினார். மதிய உணவு திட்டம் என்றால் அதிகமாக செலவாகுமே என்று கூறினர் அதிகாரிகள். அதற்கு பெருந்தலைவர் அவர்களோ, மாணவர்கள் பயன்பெறும் இத்திட்டத்திற்காக நான் யாரிடம் வேண்டுமானாலும் இரவல் கேட்க இசைகிறேன் என்றார். இப்படி அறிவு பசிக்கு மட்டுமல்லாமல் வயிற்று பசிக்கும் உணவிட்ட பரிசுப்பிணி மருத்துவன் தான் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள். காமராஜர் என்றால் உயர்கல்விக்கு மட்டும்தான் வழிவகுத்தவர் என்று சிலர் நிறைவு செய்துவிடுகின்றனர்.
விடுகின்றன. ஆனால் அவர் உயர்கல்விக்கும் வழி தந்தவர். ஒரு முறை அரசு கல்லூரி மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் மிகுதியாக வந்திருந்தன. அப்போது கல்வி அதிகாரிகளோ அனைத்து இடங்களையும் முழுமையாக நிறைவு செய்து விட்டனர். ஆனால் பல நூறு விண்ணப்பதாரர்களுக்கு படிக்க ஆர்வம் இருந்தும் கல்லூரியில் இடம் கிடைக்கவில்லை. இந்த செய்தி பெருந்தலைவர் அவர்களின் கவனத்திற்கு செல்கிறது. உடனே கல்வி அதிகாரிகளை அழைத்து காரணம் கேட்டார். அதற்கு கல்வி அதிகாரிகளோ, ஐயா, அனைத்து இடங்களையும் நிறைவு செய்து விட்டோம், இனி ஒன்றும் செய்ய முடியாது ஐயா என்று கூறிவிட்டனர். இதை சற்றும் எதிர்பாராத பெருந்தலைவர் அவர்கள், நீங்கள் சேர்த்த மாணவர்கள் எல்லாம் காலை பிரிவில் படிக்க வையுங்கள், மற்ற மாணவர்களை மாலை பிரிவு என்று ஒன்றை புதிதாக தொடங்கி அதில் படிக்க வையுங்கள் என்றார். அது மட்டுமா, மருத்துவக் கல்லூரி மாணவர் சேர்க்கைக்கான ஒரே தகுதியுள்ள விண்ணப்பங்கள் பல வந்திருந்தன. எந்த இரண்டு விண்ணப்பத்தை தேர்வு செய்வது என்பதில் கல்வி அதிகாரிகள் குழம்பி தவித்தனர். அப்போது அங்கு வந்த பெருந்தலைவர் அவர்களோ அனைத்து விண்ணப்பங்களையும் வாங்கி பார்த்தார். ஓரிரு நிமிடங்களில் இரண்டு விண்ணப்பங்களை தேர்வு செய்து கொடுத்தார். கல்வி அதிகாரிகளுக்கோ ஆச்சரியம். ஐயா, உங்களால் எப்படி இவ்வளவு எளிதாக முடிந்தது என்று கேட்டனர். அதற்கு பெருந்தலைவர் அவர்களோ, அனைத்து விண்ணப்பங்களையும் பார்த்தேன், இந்த இரண்டில் மட்டும்தான் பெற்றோர் கையொப்பம் இட வேண்டிய இடத்தில் கை நாட்டு இருந்தது. கை நாட்டுக்காரர்களின் பிள்ளைகள் தானே முதலில் படிக்க வேண்டும், அதனால் தான் இப்படி செய்தேன் என்றார். உங்களால் ஒன்றை உணர முடிகிறதா நண்பர்களே? படிக்காத மேதை என்று அழைக்கப்பட்ட பெருந்தலைவர் அவர்களின் பெயரில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் எப்படி வந்திருக்கும் என்று. ஆம் நண்பர்களே, காமராஜர் ஐயா கண்ட அந்த கல்வி கனவு நனவாக வேண்டும் என்றால் நாமெல்லாம் நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, காலையில் படி, கடுமல் படி, இரவு ஒரு படி, நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி என படிப்போம், படிப்போம், படித்து கொண்டே இருப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு தம்பி ஆ. சிபிச்சோழன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.